வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து காட்டன் லெனின் சாரி தான். இது வந்து சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு கலருக்கு மேல இருக்கு. ஆஹ் அதே மாதிரி ஒன்னொன்னும் டிசைன் மாறும். இது பிளாக் பிரிண்ட் தான். இந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட்ல தான் வரும். இந்த கலர் வந்து நேச்சர் கலர், அதனால உங்களுக்கு கலர் போகாது. ஆஹ் இதுல உள்ள ஒவ்வொரு சாரியும் பார்க்கறதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாரி. இந்த சாரியை வந்து ஆஹ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இதில் உள்ள கலரும் டிசைனும் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரிப்பீட்டட் டிசைன் இதுல இருக்காது. நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் தெரியும். பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த க லெனின் சாரீ வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி வந்து இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரீ ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க நார்மலா காய வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எடுத்து அயன் பண்ணி கட்டிங்கனாலே போதும். இது ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். வேலைக்கு போறவங்க இந்த மாதிரி சாரீ வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்கு அப்படிங்கிறதுனால ரேட்டும் வந்து ரீசனபிள் ரேட்ல உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால தாராளமா இந்த சாரியை அவங்க வாங்கி வச்சுக்கலாம். நிறைய வாங்கி வச்சுட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கட்டிட்டு போக முடியும். இப்போ நிறைய ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாருமே விதவிதமா கட்டிட்டு போக ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த சாரீ வாங்கினாங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா அயன் பண்ணாட்டா கூட இது வந்து அந்த அளவுக்கு சுருக்கம் தெரியாது. நல்லா நீட்டா இருக்கும். லெனின் சாரியோட ஸ்பெஷலே அதுதான். அந்த அளவுக்கு சுருக்கம் தெரியாது. சாரீ ரொம்பவே கட்டிக்கிறதுக்கு நீட்டா இருக்கும். அதனால தாராளமா இந்த சாரீ வாங்கி கட்டிக்க முடியும். இதுல வந்து நம்ம கலர் பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னு கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்டா இருக்கும். சிங்கிள் கலர்லயும் இருக்கும், மல்டி கலர்லயும் இருக்கும், டபுள் கலர்ல இருக்கும். அந்த மாதிரி வேரியேஷன் நிறைய இருக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் தெரியும். அதை நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல கலர் உங்களுக்கு மிஸ் ஆயிரும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சாரீ வித் பிளவுஸோட வருது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் வந்து ஒன் மீட்டர் இருக்கும். சாரியோட வித்துலயே இருக்கும். ரன்னிங் பிளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸை வே ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது சாரீ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டிசைன் கலரையும் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வேறு வேறு டிசைன் இருக்கும், வேறு வேறு கலரும் இருக்கும். இது எல்லாமே வந்து பிளாக் பிரிண்ட்டு அப்படின்னு நான் சொன்னேன். பிளாக் பிரிண்ட் அப்படிங்கிறது வந்து நார்மலாக ஹேண்டில் பண்ணுறது தான், இது மிஷினில் பண்ணுறது கிடையாது. பிளாக் வச்சு அதில் கலர் போட்டு பண்ணுவாங்க. இன்னொன்று நேச்சுரல் கலர் அப்படிங்கிறதுனால அந்த கலரும் போகாது. நிறைய பேர் காட்டன் சாரீனா கலர் போகும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. எப்பவுமே வந்து டார்க் கலர் வந்து ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா போகும், அதுக்கப்புறம் போகாது. காட்டன் கிளாத்ல மட்டும் அந்த மாதிரி நடக்கும். அதனால டார்க் கலர் வாங்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் வாஷுக்கு கலர் போனா நீங்க பயப்பட தேவையில்ல. அதனால அது ஃபேட் ஆகாது. எக்ஸஸா இருக்க கலர் தான் போகும். அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இதுல பாத்தீங்க அப்படின்னா லைட் கலர்ஸும் நிறைய இருக்கு. நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே புரிய தெரியும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அறுபத்தி ஏழு சாரி இருக்கு. அந்த அறுபத்தி ஏழு சாரியும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட எழுபது சாரி இருக்கு. எழுபது சாரியும் ஒரே மாதிரி ஒரு சாரி கூட இருக்காது. ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும், டிசைன்லயும் சரி கலர்லயும் சரி. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா என்னென்ன மாதிரி கலர் சாரீ கிடைக்குது, என்ன டிசைன் வருது, என்ன கலர் வருது, அதோட ரேட்டு என்ன, இது எல்லாத்தையும் நீங்கள் நம்மளோட இருந்து மற்றோட மற்றவங்களோடது கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வீடியோ போடுறது ரொம்ப கம்மி தான். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நிறைய சாரீ டிசைன்ஸோ டிசைன்ஸோ இல்லை மெட்டீரியலோ நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். அதனால நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பினாலும் அனுப்பி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க இந்த கலர் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் நிறைய அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ட்டு. லெனின் சாரீ வந்து கட்டினவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த சாரீ எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ட்டு. நீங்கள் இது வரைக்கும் கட்டினது இல்லை அப்படின்னா ஒரே ஒரு சாரீ வாங்கி கட்டி பாருங்க, அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சி தரும், நீங்களே ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா லெ லெனின் சாரியில் இந்த மாதிரி பிரிண்ட் வர்றதற்கும் நார்மல் பிரிண்ட் வர்றதற்கு இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.